கனடாவில் மிகவும் தேடப்பட்டு வந்த குற்றவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சாஸ்காடூனில் இடம்பெற்ற கொலை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக குறித்த நபருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவின் மிகவும் தேடப்படும் இருபத்தைந்து குற்றவாளிகள் பட்டியலில் குறித்த நபர் பத்தாவது இடத்தை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் கனடாவிற்கு திரும்பும்போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மொன்ட்ரியாலின் ட்ரூடோ சர்வதேச விமான நிலையத்தில் முப்பத்தாறு வயதான ஜொனாதனன் ஓவர்லெட் ஜென்ட்ரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சாஸ்காடூனில் மெல்ரோஸ் அவென்யூவின் எழுநூறு பிளாக்கில் இடம்பெற்ற ஒரு கொலை வழக்கில் இவர் தொடர்புடைய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.